பரபரப்பான சென்னை சிட்டிக்குள்ள அமைதியான கிராமத்து சூழல்ல ஆயிரக்கணக்கான செடிகளுக்கு மத்தியில உட்கார்ந்து சுட சுட சிறுதானிய உணவு சாப்பிட்டா எப்படி இருக்கும்? அப்படி ஒரு உணவகம் தான் சங்கையா சிறுதானிய உணவகம். சென்னை காரம்பாக்கத்துல ஒரு ஏக்கர் பரப்பளவுல பூமித்ராங்கிற பேர்ல நர்சரி அமைச்சு அந்த நர்சரிக்கு நடுவுல சிறுதானிய உணவகத்தை உருவாக்கி இருக்கிறாரு வெங்கடேஷ் சங்கையா. தோட்டக்கலையில நீண்ட அனுபவம் வாய்ந்த வெங்கடேஷ் சங்கையா மலேசியால பல வருஷங்கள் வேலை பார்த்தவர். அப்துல் கலாமோட கொள்கைகளால ஈர்க்கப்பட்டதால சென்னைக்கு வந்து நர்சரி தொடங்கிய இவரு மரம் வளர்ப்ப ஊக்கப்படுத்த பல விஷயங்களை முன்னெடுத்து வர்றார். குறிப்பா அரசு பள்ளி மாணவர்களுக்கு அஞ்சு ரூபாய்க்கு செடி தர்றது மட்டும் இல்லாம அந்த மரக்கன்றுகளை ஆறு மாத காலம் நல்லபடியா வளர்த்து காமிச்சா அவங்களுக்கு பாராட்டு சான்றிதழ் கொடுக்கறது மட்டுமல்லாம பத்து மரக்கன்றுகளையும் இலவசமா தந்து மரம் வளர்ப்ப ஊக்கப்படுத்துறாரு வெங்கடேஷ் சங்கையா.
சிட்டிக்குள்ள நிறைய சைவ உணவகமும் சிறுதானிய உணவகமும் நிறைய இருந்தாலுமே இயற்கையாக செடி வாங்க வர்றவங்களுக்கு பசியோட போயிடக்கூடாதுன்ற ஒரு நோக்கத்தில் இது ஆரம்பிக்கப்பட்டது. பசின்னா ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் குழந்தைங்களை கூட்டு வந்து செடிகளை காட்டுறாங்க, பூக்களை காட்டுறாங்க, நிறைய மூலிகை செடிலாம் காட்டி நேரத்தை செலவு பண்ணுறாங்க. வெளியூர்கள்லேருந்து வர்றாங்க. இது நல்ல உணவாக கொடுக்கணும். காலங்காலமாக நம்ம மண்ணுக்குள்ள பொண்ணு விளையிற பூமின்னு சொன்னது வந்து இந்த சிறுதானியங்களை தான் சொல்லியிருந்தாங்க. அதை கைப்பற்றுறதுக்காக பல நாடுகள் வந்து எடுத்துகிட்டு போனாலும் இன்னமும் நம்ம கைவசம் இருக்கக்கூடிய மதிப்பான ஒரு பொருளை வந்து மறந்துட்டு வந்தது தான் இப்போ இந்த உணவு ஆரம்பிக்கிறதுக்கு ஒரு ஆரம்பமும் கூட. சிறுதானிய உணவு ஆரம்பித்தது பார்த்தீங்கன்னா சென்ற ஆண்டு இதோட பார்த்தா ஒரு பதினான்கு பதினைந்து மாதங்கள் ஆகிறது. நல்ல ஒரு வரவேற்பு பெற்றிருக்கு. அதுவும் ஸ்பெஷலி நாங்கள் கொடுக்கக்கூடிய ராகி அடை, உளுந்தங்களி, பருத்திப்பால். மதுரைக்கு போ ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா மல்லிகைப்பூ பருத்திப்பால்னு சொல்லுவாங்க. ஏன்னா ப பருத்திப்பாலுமே எங்கள் மண்ணோட ஒன்றி இணைந்த ஒரு பொருள் தான். அந்த பருத்திப்பாலில் சேர்க்கக்கூடிய பருத்தி கொட்டையை ராத்திரியில் ஊற வச்சு ஆட்டி எடுத்து அதில் சுக்கு பனவெல்லம்லாம் போட்டு சாப்பிட்றதுனால வயிறு குடல் சம்மந்தப்பட்ட புண் புண்களை போக்குறதுக்கும், மார்பகத்தில் சேரக்கூடிய சளியை விரட்டுறதுக்காக சுக்கு திப்பிலிலாம் போடுவோம், மிளகும் போடுவோம். ஸோ அந்த மாதிரி பருத்திப்பால் நிறைய சோளத்தில் கம்பு, சோளத்தில் கார பணியாரம் போடுறோம், கம்புல இனிப்பு பணியாரம் போடுறோம். ஒரு இருபது மெனு இருக்கும் ஈவினிங்கில் மட்டுமே. நைட்டில் வந்து கருப்பு கவுனி இட்லி, க கருப்பு கவுனி தோசை, மாவ சோள தோசை, கம்பு தோசைன்னு ரகங்களும் மாற்றிக்கிட்டே வருவோம். ஏழு நாளைக்கு ஏழு வெரைட்டி மாற்றுவோம். மதிய லஞ்சு பார்த்தீங்கன்னா ஒரு பதினோரு ஐட்டம்ஸ் கொடுப்போம். அதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு கூட்டு, ஒரு பொரியல். பொரியலில் ரெண்டுத்துலேயுமே வந்து சுண்டல்ல இல்லை மூக்கடலை இதில் போட்டு தான் அந்த கூட்டுகளை செய்கிறது. பொரியல்லையுமே அந்த மாதிரி இந்த நட்ஸ் போட்டு தான் செஞ்சிட்ருக்கோம். குதிரைவாளி பாயாசம், திணை பாயாசம், இல்லை சாம சாமை பாயாசம் இருக்கும். வாழைப்பூ வடை இருக்கும். அப்படி இல்லைன்னா புதினா வடை, இந்த மாதிரி கீரை வடை, இந்த மாதிரி ஒரு வடை இருக்கும். அப்பளம், மோர் குழம்பு, வத்த குழம்பு, ஒரு நாளைக்கு மணக்கு தக்காளி வத்த குழம்பு, ஒரு நாளைக்கு சுண்ட வத்தல் குழம்பு, இந்த மாதிரி இருக்கும்.
சாம்பார், ரசம், ரசத்துலேயும் மாறுபடும். ஸோ ஒரு ஃபுல் மீல்ஸும் சாப்பிட்டுக்கலாம், திருப்தியாக அன்லிமிட்டெட் தான். நூற்றி பத்து ரூபாய்க்கு இங்கே வந்து சாப்பிட்றவங்களுக்கு ஃபுல் மீல்ஸ் சாப்பிட்டுக்கலாம், இந்த பதினோரு ஐட்டத்துக்கும் சேர்த்து. சிறுதானியத்தில் ரைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா சாமை, குதிரைவாளி, திணைன்னு மாறிக்கிட்டே வரும். ஒரு ஒரு நாளும் அதில் ரைஸ் கொடுத்துருவோம். மற்ற ஐட்டம் எல்லாமே இந்த பத்து பத்து ஐட்டத்தை வந்து நீங்கள் அதோட சேர்த்து சாப்பிட்டுக்கலாம். இது மட்டும் இல்லாமல் சாட்டர்டே சண்டே இதெல்லாம் வந்து புலாவ் போடுறோம், மஷ்ரூம் பிரியாணி போடுறோம். இன்னும் இதுலேயே வந்து மக்களுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கணுன்றதுக்காக என்ன பண்ணியிருக்கோம்னா வெஜிடபிள் ஃப்ரைட் ரைஸ் கேட்குறாங்க. ஏன்னா திடீர்னு மக்களை திருப்பி கொண்டு வர முடியல, அதை சிறுதானியத்தில் கொடுக்கலான்ற விஷயத்தை ஆரம்பிக்க இருக்கோம். சிறுதானியத்திலே வெஜிடபிள் ரைஸு. இப்போ மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட், நைட் டின்னர்லேயும் பார்த்தீங்கன்னா கோதுமை பரோ பரோட்டா சாப்பிட்டு பழகிட்டாங்க. பரோட்டா தான் வேணும்னு சொல்லி அடம்பிடிக்கிற குழந்தைங்களை அட்ராக்ட் பண்ணுற விதமாக கோதுமையில் ப பரோட்டா எடுத்துகிட்டு வந்திருக்கோம். கோதுமை சப்பாத்தி எடுத்து வந்து சிறுதானிய சப்பாத்தி, சிறுதானிய தோசை, சிறுதானிய சுண்டல் வகைகள், அப்படி இது எல்லாமே சிறுதானியத்திலேயே எங்களோட மெனு இருக்கும். பாலும் சேர்க்கறதில்ல, சர்க்கரையும் சேர்க்கறதில்ல. காரணம் என்னென்னா எல்லாருக்குமே இது ஒரு மருத்துவ குணமாகவும் இருக்கணும், பிடிச்சும் இருக்கணும், ஹெல்த்தியாகவும் இருக்கணுன்றதுக்காக அந்த மாதிரி விஷயங்களை கொண்டு வந்துருக்கோம். தேநீர் பார்த்தீங்கன்னா ஆவாரம்பூ தேநீர், சங்குப்பூ தேநீர், அல்லார தேநீர், அந்த மாதிரி அதுவுமே வந்து பூக்களை கொதிக்க வச்சு டீயாக கொடுத்துட்ருக்கோம். இப்போ நம்ம பார்க்குறது இனிப்பு நார்த்தம்பழம். நார்த்தம்பழம் வந்து வயிற்று புண்ணுக்கு நல்லது, உடலுக்கு சூட்டை குறைக்கக்கூடியன்னு சொல்லுவாங்க. பொதுவாகவே நார்த்தை, சாத்துக்குடி, எலுமிச்சை எல்லாத்துலேயுமே சிட்ரஸ் ஃபேமிலியை சேர்ந்ததை சாப்பிடும்போது வாய் புண்ணு, வயிற்று புண்ணெல்லாம் சரி பண்ணுறதுக்கு நல்லதுன்னுவாங்க. பெண்களுக்கு இந்த சா நார்த்தம்பழம், சாத்துக்குடி கொடுக்கும்போது பால் சுரக்கிறதுக்கும் அவங்களுடைய பிரசவ நேரங்களில் கொடுக்கறது ரொம்ப நல்லதுன்னுவாங்க. அந்த மாதிரி சாத்துக்குடி, நார்த்தை, நார்த்தையிலேயே ஒரு மூணு வகை, மேங்கோவில் ஒரு ஏழு வகை. இது பார்த்தீங்கன்னா ஸ்டார் ஃப்ரூட்டு, ஃப்ளார் பட்ஸ் வைக்க ஆரம்பிச்சிருச்சு. அங்கே பிளாக் மேங்கோ இருக்குது, ஜப்பான் மேங்கோ இருக்குது, ஜாக் ஃப்ரூட்டில் ஒரு மூணு வெரைட்டி இருக்குது. Thailand jack fruit red, Vietnam ஏர்லின்ற jack fruit இருக்குது. இது லிச்சி பழம், இது லிச்சின்ற ஒரு ஃப்ரூட். இது banana வெரைட்டிஸு. இது பார்த்தீங்கன்னா பிரிஞ்சி பிரியாணிக்கெல்லாம் பயன்படுத்தக்கூடிய ஆல் ஸ்பைசஸ், நல்லா வாசனையாக இருக்கக்கூடிய இலைகள், பே லீஃபும் ஆல் ஸ்பைசஸும் இருக்குது. கறி மசாலா பட்டை இலைன்னுவாங்க, பிரிஞ்சி இலைன்னுவாங்க. இது பட்டை இலை. இது பார்த்தீங்கன்னா பே லீஃப். இது வந்து பிரிஞ்சி இலை சொல்லுவாங்க. இமீடியட்டாக மாடி தோட்டத்தில் இருந்துச்சுன்னா கடைக்கு போகணும் அவசியம் இல்லை, டக்குனு ரெண்டு எடுத்து லைவாக கூட போட்டுக்கலாம். காய வச்சு போட்டிங்கன்னா அதில் ஆயில் நிறைய இருக்கும், டேஸ்ட் இன்னும் எக்ஸ்ட்ராவாக கிடைக்கும். மாடியிலே தொட்டிலே வளர்த்துக்கலாம், சின்ன பேக்கில் இருக்குது. இப்போ எங்கள் குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா எங்கள் அப்பத்தாலாம் வந்து அப்பத்தா ஐயா அவங்கெல்லாம் எண்பதுலேருந்து தொண்ணூறு வயசு வரைக்கும் வாழ்ந்தாங்க. காரணம் அவங்க எடுத்துக்கிட்ட உணவு முறை தான். கேப்ப களி, பழைய சோறு, கூழ், இந்த மாதிரி தான் குடிச்சிட்டு இருப்போம். ஸோ அவங்களாம் தொண்ணூறு வயசுலேயும் த தடி எடுத்து சண்டை போடுற லெவலுக்கு வீரமாக வாழ்ந்தாங்க. கடைசி இருபது ஆண்டு காலங்களில் பார்த்தோம்னா இப்போ முழுக்க முழுக்கவே நம்ம மொத்தமாக ஆங்கிலேயர்களுடைய உணவு முறைக்கு மாறிக்கிட்டு இருக்கோம். இந்த சிறுதானிய உணவு எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னா கொலஸ்ட்ராலே இல்லை. சாமையோ வரகோ குதிரைவாளியோ இது மாதிரி தொடர்ந்து எடுத்துகிட்டு வரும்போது ஃபேட்டை வந்து கம்மி பண்ணுது. உடம்புக்கு தேவையான புரோட்டீன்ஸை வந்து க கோழியை விட அஞ்சு மடங்கு, நம்ம மீட்டை விட பாலில் கிடைக்கிற சத்து, முட்டையில் கிடைக்கிற சத்து எல்லாமே இந்த சிறுதானியத்தில் இருக்குது. பணம் பண்ணுறதுக்கு நான் இந்த உணவகத்தை வந்து மெயின் ரோட்லேயோ இல்லை மெயினில் ஒரு சின்னதாக ஒரு அவுட்லெட் எடுத்து துரித உணவு பண்ணேன்னா ஒன்றுக்கு பத்து மடங்கு நான் சம்பாதிக்க முடியும். நம்ம அந்த உணவகத்தை உள்ள ஒரு காரம்பாக்குன்ற ஒரு ஊருக்குள்ளே ஆற்காடு ரோடு வடபழனி டு போரூர் போகிற ரோட்லேருந்து உள்ளே வரணும், ஒரு ஐநூறு மீட்டர் உள்ளே வரணும். இது ஒரு தோ தோப்புகளாக இருக்கக்கூடிய இடம். இதுக்குள்ளே வச்சிருக்கிறதுக்கான காரணம் என்னென்னா, டஸ்ட் இருக்கக்கூடாது. உணவு சாப்பிட்ற பொருளில் அவங்க சாப்பிட்றவங்களுக்கு நிம்மதி இருக்கணும், மைண்டு ஃப்ரீயாக இருக்கணும், இயற்கையை ரசிச்சுக்கிட்டு செடிகளோட காற்றை அனுபவிச்சுக்கிட்டு ஏசியில் உட்காந்து சாப்பிட்றது இன்னைக்கு ஒரு அதுதான் லக்ஸரி லைஃப், அதுதான் ஒரு பார்ட்டி பண்ணுறன்றதுல இங்கேயே பார்ட்டி பண்ணுறதுக்கான இடங்களும் வச்சுருக்கோம். பொன்பொருள் ஈட்டுறது மட்டுமே நோக்கமாக இருந்துடக்கூடாது. ஒரு பொதுவாக மக்களுக்கான வாழ்க்கையில் நம்மளுடைய பங்களிப்பு இருக்கணும். இந்த உணவு முறையில் வந்து நான் உள்ளே வச்சிருக்கேன், எனக்கு நல்ல ரெஸ்பான்ஸ் இருக்குது. அதுக்குன்னு வருமானம் இல்லாத தொழில் நினச்சிட வேணாம். கொடைக்கானல் ஊட்டிக்கு போனால் என்ன ஒரு ஃபீலிங் இருக்குமோ, மரங்கள் செடிகள்ல இருந்து வரக்கூடிய ஆக்சிஜனை நீங்கள் இலவசமாக அனுபவிச்சலாம். காற்றை விற்கக்கூடிய சூழல் வந்துருச்சு, அதனால இலவசமாக அனுபவிச்சுக்கலாம்னு சொல்கிறேன். அந்த சூழலில் மூலிகை காத்தா நீங்கள் சுவாசிக்கிற மாதிரி எங்களுடைய சிறுதானிய உணவகத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட்டில் மூலிகை செடிகளாக வச்சிருக்கேன். ஒரு இரநூறுக்கும் மேற்பட்ட மூலிகை செடிகள். சங்கையா சிறுதானிய உணவகத்தில் பயன்படுத்தக்கூடிய தேநீர் வகைகள் பார்த்தீங்கன்னா பதினஞ்சுக்கும் மேற்பட்டது கொடுத்துட்ருக்கோம். ஆவாரம் பூ டீ, சங்கு பூ டீ, வல்லார டீ, எலுமிச்சைப்புல் டீ, பார்லி டீன்னு. ஸோ எங்களுடைய உணவகத்துக்கு எடுக்கக்கூடிய இங்கே இரநூறுக்கும் மேற்பட்ட மூலிகை செடிகள் வச்சுருக்கேன். இந்த மூலிகை செடிகள் மூலியமாக லைவாக எடுத்து அவங்களுக்கு கொதிக்க வச்சு பூக்களை வந்து காய வச்சு அதை கொதிக்க வச்சு கொடுக்குறோம். லெமன் கிராஸ் போன்ற செடிகளை லைவாக அப்போவே பறித்து கொதிக்க வச்சு கொடுத்துட்ருக்கோம். அதே மாதிரி காய்கறி செடிகளுமே எங்களுடைய உணவகத்துக்கு தேவையான கத்தரிக்காய், புடலங்காய், சொரக்காய், அந்த மாதிரி விஷயங்கள், முள்ளங்கி, நிறைய கீரை வகைகளும் போட்டிருக்கோம். இன்னொரு தோட்டத்துலேயும் போட்டு வச்சுருக்கேன். இப்போ என் மேலேயே பார்த்தீங்கன்னா காய் தொங்குது. ஃபுல்லாகவே கத்திரி செடிகள் போட்டு வச்சுருக்கோம். அந்த பக்கம் ஃபுல்லாக தக்காளி, பச்சை மிளகாய், பச்சை நீல கத்திரி, வரி ஊதா கத்திரின்னு போட்டிருக்கோம். எல்லாம் பிஞ்சு விட ஆரம்பிச்சிருச்சு. ஃபுல்லாக நாட்டு தக்காளி போட்டிருக்கோம். அது ரோல் ஃபுல்லாகவே நாட்டு தக்காளி, வெண்டி எல்லாம் காய்க்க ஆரம்பிச்சிருச்சு. எங்களுடைய உணவகத்துக்கு பயன்படுத்தக்கூடிய காய்கறிகள் ஒரு சிலது இங்கே எடுத்துக்கிறோம். ஒரு சில காய்கறிகள் வந்து திருப்போரூரில் ஒரு இடத்துல லீஸுக்கு எடுத்து அங்கேருந்து விவசாயம் பண்ணி எடுத்துகிட்டு வரோம். பத்தாம தான் இருக்குது, பாதி வாங்கிட்டு தான் இருக்கேன். இன்னும் திட்டங்களும் வச்சுருக்கோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா காலிமனைகள் எடுத்து செடிகளை உற்பத்தி பண்ணி இதை அடுத்த கட்டத்துக்கு நகர்த்துறதுக்கு இயற்கை உணவை வந்து எல்லாருக்கும் கொண்டு போய் சேர்க்கணுன்றதுக்கான முயற்சிகளையும் ஈடுபட்டு இருக்கேன்.
நாங்கள் மாங்காடுலேருந்து வந்துன்னு இருக்கோம். நாங்கள் செடி வாங்கலாம்னு வந்தோம். ஆக்சுவலாக பக்கத்தில் இந்த சிறுதானிய உணவகன்றதை பார்த்துட்டு சரி டிஃப்ரெண்ட்டாக இருக்குமே சாப்பிட்லான்னு ஆசைப்பட்டு சாப்பிட்லான்னு வந்தோம். பொதுவாக நம்ம ஹோட்டலில் போய் இட்லி, தோசை, சப்பாத்தி இதே சாப்பிட்டுனே இருந்திருக்கோம். இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குன்னு பார்த்தா ரொம்ப நல்லா இருந்தது. இதெல்லாம் நாங்கள் இவ்வளோ, எனக்கே இவ்வளோ வயசாகுது, நானே ஒன்றும் இதெல்லாம் சாப்பிட்டதில்ல, ரொம்ப நாள் ஆயிடுச்சு. இந்த இடமே வந்து சூப்பராக இருக்குது. இது நம்ம நம்ம கிராமத்துக்குள்ளே இருந்து ஒரு உள்ளே இருந்து சாப்பிட்ற மாதிரி இருக்குது. இதெல்லாம் சாப்பிட்டாதான் பசங்களாம் நல்லா ஆரோக்கியமாக இருப்பாங்க. ரொம்ப நல்லா இருக்குங்க.
நினச்சிருந்தா வெளியே ஹோட்டல் போய் சாப்பிட்லாம். ஒரு டிராஃபிக் நடுவில் ஒரு பொல்யூஷன் கிட்ட சாப்பிட்றதோட இங்கே வந்து சாப்பிடும்போது கொஞ்சம் மைண்ட் பீஸ்ஃபுல்லாகவும் மனசு நிம்மதியாகவும் இருக்கிற மாதிரி இருக்குது.
மரங்கள் என்றாலே நம்ம பூமியினுடைய வரம்னு தான் சொல்லணும். நம்ம நர்சரியில் ஒரு நூறுக்கும் மேற்பட்ட மரங்களை வந்து பூமியில் வச்சுருக்கோம். காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த செடிகளுக்குமே வந்து ஏப்ரல் மே ஜூனில் வந்து அதிகமான வெ வெயில் வரும், கத்திரி வெயில்னு சொல்லுவாங்க. அதில் வந்து மனிதர்களாலே நடக்க முடியல, மயக்கம் வருதுன்னுவாங்க. ஸோ அவங்களையும் ரெஸ்ட் பண்ண வைக்கிறதுக்காக மரங்கள் வச்சுருக்கோம். அதுலேயும் பறவைகள் வந்து போகணும். இந்த கார்டனில் வந்து பறவைகள் வந்து அவங்களுடைய தேவையான பறவைகள் பட்டாம்பூச்சிகள்லாம் வந்து அவங்க தேனி எடுக்கிறதுக்கு, பாலினேஷன் உண்டு பண்ணுறதுக்கு பறவைகள் வரணும். அதுக்காகவே பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான நாட்டு மரங்களாக வச்சுருக்கேன். சிட்டுக்குருவிகளுக்கு பிடிச்ச மாதிரி தேன் சிட்டு மரம்னு வச்சுருக்கோம். இது பார்த்தீங்கன்னா டெர்மினல் அமோனியட்டின்ற ஒரு மரம், ஈஸ்ட் ஏசியாவை சேர்ந்த மரம் இது. இது நம்மளுடைய வெதருக்கு ஈஸியாகவும் வேகமாகவும் கொடை வடிவத்தில் வளரக்கூடியது. ஒரு கொடை ஷேப்பில் வேணும்னா நம்ம கொடை மாதிரியே அந்த மாதிரி ட்ரிம் பண்ணி வச்சுக்கலாம், ஒரு கிளை ரெண்டு கிளையோட. இப்போ ச சமீபத்தில் பார்த்தீங்கன்னா ரிசார்ட்டு, ரெஸ்டாரண்ட்டு, பெரிய பெரிய ஹோட்டல்ஸ் எல்லாம் அதெல்லாம் வைக்கிறாங்க, பயன்படுத்துகிறாங்க. ஸோ மரங்களில் உலகத்தரம் வாய்ந்த பழங்கள் காய்க்கக்கூடிய, நிழல் கொடுக்கக்கூடிய, வீட்டுக்கு அழகு சேர்க்கக்கூடிய, அது மட்டும் இல்லாமல் மருத்துவம் குணம் வாய்ந்த நிறைய விஷயங்கள் இருக்குது. மலேசியாவுக்கு தோட்டக்கலை வேலைக்காக போயிருந்தேன். தோட்டக்கலை வேலைக்கு போயிருந்த இடங்கள்ல பார்த்தீங்கன்னா நிறைய வாய்ப்புகள் கிடைச்சது. அந்த வாய்ப்பை பயன்படுத்தி அங்கே தோட்டக்கலை வல்லுநராகி அங்கே இருக்கக்கூடிய அப்பார்ட்மெண்ட்ஸ், ஐடி பார்க்கு, அங்கே இருக்கக்கூடிய பள்ளி கல்லூரிகள் எல்லாருக்கும் தோட்டம் அமைப்பு பண்ணி கொடுத்தேன். லேண்ட்ஸ்கேப் டிசைனிங் பண்ணி கொடுத்துட்டு அதுலேருந்து இந்தியாவுக்கு வந்து நம்ம ஊர்லேயும் ஆரம்பிக்கணும், லேண்ட்ஸ்கேப்பிங்கான ஸ்கோப் நிறைய இருக்குது, நம்ம மண்ணில் வாழணும் அப்படின்ற ஒரு நோக்கத்தில் நிறைய கம்பெனிஸ்ங்களுக்கு லேண்ட்ஸ்கேப்பிங் பண்ணி கொடுத்துட்ருக்கேன். ஸோ அது மூலியமாக நான் ஈட்டின வருமானத்திலேருந்து மரக்கன்றுகளும் இலவசமாக குழந்தைங்களுக்கு கொடுத்துட்டு வரேன். இது வரைக்கும் இருபது ஆண்டுகளில் ஒரு கோடி மரக்கன்றுகள் கொடுக்குற திட்டத்தை ஆரம்பித்து இது வரைக்கும் நான்கு ஆண்டுகள் ஆகுது. நான்கு ஆண்டுகளில் மூணு லட்சத்தி தொண்ணூத்தி ஐந்தாயிரம் மரக்கன்றுகள் கொடுத்துருக்கேன். எங்கள் நர்சரிக்கு வரவங்களுக்கு ஒரு மரக்கன்றுகள், அரசு பள்ளியில் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு ஒரு ரூபாய் விலையில அவங்க பள்ளி சீருடையோட வரும்போது மரக்கன்றுகள் கொடுத்துட்டு இருக்கோம். தினக்கூலிக்கு வேலைக்கு போறவங்க தினக்கூலிக்கு வேலைக்கு போறவங்கன்னு பார்த்தீங்கன்னா ஆட்டோ ஓட்டுறவங்க, மூட்டை தூக்குறவங்க, காய்கறி வியாபாரம் பண்றவங்க, பூ விற்கிறவங்க, இந்த மாதிரி குழந்தைங்க அவங்களுடைய பசங்க வந்தாங்கன்னா ஒரு ரூபாய் விலையில கொடுக்க. ஏன் கொடுக்குறோம் அப்படின்னா ஃப்ரீயா இலவசமாக கொடுத்தா அதனுடைய அருமை தெரியாது. இந்த மரங்கள் நான் கொடுக்கும்போது அதுல என்னுடைய எல்லாம் சொல்லுவாங்க வேர்வை இருக்கு, ஆனா ரத்தமே இருக்கு, எனக்குன்னு நான் சேர்த்து வைக்கல. ஆனா இந்த விஷயங்கள் தொடர்ந்து செய்யணும்னு முன்னெடுத்திருக்கேன். என் குழந்தைங்களையும் இதுல ஈடுபடுத்தியிருக்கேன். எனக்கு அப்புறமா அதை தொடர்ந்து செய்யறதுக்கு ஆஹ் இதுக்கான காரணம் வர்றதுக்கு ஐயா அப்துல் கலாம் தான் காரணம். அவர் விண்ணில் ராக்கெட் ஏவுனாலும் மண்ணில் வந்து மரங்களை நடுறதை தொடர்ந்து சொல்லிட்டு வந்தாங்க. புவி முழுக்க மரங்கள் இருந்தால் இன்னும் வரக்கூடிய அடுத்த தலைமுறைக்கு இது பயன்பாடாக இருக்கும். நம்ம சாப்பிட்ற சாப்பாடு, குடிக்கிற நீர் எல்லாமே கடன் தான். இன்னைக்கு நம்ம இருந்துட்டு எழுபதோ அறுபதோ எண்பதோல போக போகிறோம். அடுத்து இருபதுலேருந்து முப்பது தலைமுறை வரப்போதா, மூவாயிரம் தலைமுறை வரப்போதான்னு தெரியல. கிமு கிபிலாம் பேசுவோம். ஆனால் அப்படி பேசினாலும் அவங்க அசோகர் காலத்துல மரங்கள் நட்டாரு அப்படின்ற ஒரு ஒரு ஆதாரம் விடு விட்டுட்டு போயிருக்காரு. இப்போ எனக்கு அந்த பேருக்காக அப்படின்னா ஒரு ஒருத்தருக்கான அது கடமை. அது அட்லீஸ்ட் அஞ்சு மரம் வளர்க்க முடியலன்னா கூட அப்பார்ட்மெண்ட்ல இருக்கவங்க மூணு துளசி செடியை வளர்த்தீங்கன்னா அதுல இருந்து வரக்கூடிய காத்து வந்து ஒரு மரத்துக்கு சமம்னு ஆய்வறிக்கை சொல்லுது. செண்பக மரம்னு சொல்லக்கூடிய ஒரு பூஜைக்கு பயன்படுத்தக்கூடிய அற்புதமான மலர் தான் இது. செண்பக மரம் பார்த்தீங்கன்னா தெரியும், ஃப்ளவர் வந்து அதை மஞ்சள் கலரில் ஆரஞ்சு கலரில் இருக்குது. ஸோ இது கிராஃப்டட் வெரைட்டி. பொதுவாக செண்பக மரம் வந்து இருபதுலேருந்து முப்பது அடிக்கு போய் தான் பூக்கும். இது மாடி தோட்டத்திலேயே வளர்க்குறதுக்கு பயன்படுத்திக்கிறாங்க. இது பார்த்தா ஈலாங்கு ஈலாங்குன்னு சொல்லக்கூடிய கனக செண்பகம்னு சொல்கிறாங்க. இதோட பார்த்தீங்கன்னா மனோரோஜித ஃபேமிலியை சேர்ந்தது. அது மரமாக போய் பெருசாக போய் தான் பூக்கும். இதுவுமே கிராஃப்டட் வெரைட்டி. மாடி தோட்டத்தில் வச்சு இது மகாலட்சுமி கடாட்சத்தை கொண்டு வரும்னு சொல்லி வீட்டுகளுக்கு நிறைய வாங்கிட்டு போகிறாங்க. இதனுடைய வாசனை நறுமணம் பக்கத்தில் நின்னா ரொம்ப பெர்ஃப்யூம் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். நம்மகிட்ட பார்த்தீங்கன்னா பூச்செடிகள் மட்டும் ஒரு இரநூறுக்கும் மேற்பட்ட ஃப்ளவர் கலெக்ஷன் இருக்குது. வெளியில் வீட்டுக்கு வெளியில் பயன்படுத்துறதுக்கு ஆடு மாடு சாப்பிடாம இருக்கிறதுக்குன்னே ஒரு இருபது முப்பது வெரைட்டிஸ் இருக்குது. புல்மெரியா ஆல்பா, புல்மெரியா புடிக்கா, நந்தியாவட்டம்ல ஒரு அஞ்சு வெரைட்டி இருக்குது. ஸோ ரோஜாக்கு செடிகள் பார்த்தீங்கன்னா அதுலேயே பன்னீர் rose, seven day rose, climber rose, Kashmir rose, button rose, இந்த மாதிரி ரோசஸில் ஒரு ஒரு செவன் டு டென் கலெக்ஷன்ஸ் இருக்குது. போகன் விலாஸில் பார்த்தீங்கன்னா எலிசபெத் ஆங்கஸ், மிஸ்ஸிவா, அந்த மாதிரி ஒரு ப- பத்து வெரைட்டி. அதுலேயே வந்து மல்டி கலர், ஒரே செடியில் நாலு பூ வர மாதிரி ஃப்ளாரிங் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா ஒரே செடியில் நாலு கலர்ஸ், மல்டி போகன்லான்னு சொல்லுவாங்க. அடினியம் பார்த்தீங்கன்னா சின்னதுலேருந்து இப்போ ஒரு டென் இயர்ஸ் ஏஜ் வரைக்கும் போன்சாய் வெரைட்டியும் வச்சுருக்கோம். ஸ்மால் டைப் ஆஃப் பிளான்ட்டும் வச்சுருக்கோம். இது பார்த்தீங்கன்னா பத்துலேருந்து பன்னெண்டு வருஷம். பார்க்குறதுக்கே பேய் மாதிரி ட்ரங்க்கு பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. இதெல்லாம் வந்து பன்னெண்டு வருஷம் செடி.
இந்த சரௌண்டிங்ஸ் எல்லாமே ரொம்ப நீட்டாக க்ளீனாக மெயின்டைன் பண்ணுறாங்க. ஃபுட் எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்குது. எல்லாமே ஆர்கானிக்காக ரொம்ப நல்ல முறையில் திணை, கம்பு, சோளம் அந்த மாதிரி எல்லாமே கொடுக்குறாங்க. எல்லாமே நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்குது. இந்த ஜென்ரேஷனுக்கு எல்லாருமே சாப்பிடக்கூடிய உணவாக வந்து இது இருக்குது. இந்த அட்மாஸ்பியர் வந்து ரொம்பவே எப்படி சொல்கிறது, ஒரு ஃப்ரெஷ்ஷான ஏர் கிடைக்கும் எல்லாருக்குமே.
ஆக்சுவலாக இங்கே வந்து ரெகுலராக நாங்கள் வந்திருக்கோம். நான், எங்கள் அம்மா, அப்புறம் என்னோட சன் வந்திருக்கோம். என்னென்னா ப்ரெக்னென்சி டைமில் மிச்ச ஹோட்டல்லலாம் சாப்பிட்டா ஒத்துக்காது. பட் இது ரொம்ப ஹோம்லியாக, அப்புறம் வந்து சிறுதானிய ஃபுட்டு வந்து கொடுக்குறாங்க. சாமை, இன்னைக்கு கூட சாமை தான் மெனு. ஸோ அந்த மாதிரி சாப்பிடும்போது ஹெல்த்தியாக சாப்பிட்ற ஒரு சைடில் இருக்குது. அப்புறம் வந்து உடம்புக்கு எதுவும் அஃபெக்ட் ஆக மாட்டேங்குது. இந்த டைமில் ஃபேஸ் பண்ணுற ஹெல்த் இஷ்யூஸ் வந்து இருக்க மாட்டேங்குது. ரொம்ப காமாக இருக்குது. ப்ளஸ் வந்து இங்கே நாங்கள் நர்சரி பிளான்ட்ஸ்லாம் வாங்கிட்டு போவோம். ஸோ இங்கே ஃபுல்லாகவே ஃபுல்லாக பிளான்ட்ஸ் இதெல்லாம் இருக்கிறதுனால குழந்தைங்களுக்கு ஒரு என்ஜாய்மெண்ட்டாக இருக்குது. பார்த்துட்டு வேடிக்கை பார்த்துட்டு காமாக இருக்கிறதுனால பேர்ட்ஸ்லாம் வரும், அதனால இதுவாக இருக்குது.
கிராமங்களே பார்த்து வளராதவங்க இந்த மாதிரி சூழலுக்கு வந்து வ- பார்க்கும்போது இயற்கைனா என்ன, ம- நம்மளோட மண்ணுக்கானது என்ன, நம்ம என்ன மாதிரி வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கோம் நீங்க நீங்களே சிந்திக்க ஆரம்பிச்சிருங்க. கிராமத்துக்கு போகணும், அவுட்டிங் போகணும்னு ஆசைப்படுறவங்களுக்கு இந்த ஒரு ஸ்பாட் வந்து ஒரு நல்ல ஒரு நினைவு கொடுக்கும். டென்ஷன் வாழ போற அந்த ஒரு வா- ஒரு பிறப்புல வந்து நம்ம அந்த மண்ணுக்கு என்ன செஞ்சோன்ற ஒரு அடையாளம் இருக்கணும். இந்த மாதிரி விஷயங்களை ஊக்கப்படுத்துங்க. எனக்குன்னு கிடையாது, உங்களுக்கு பக்கத்துல இந்த மாதிரி சிறுதானிய விஷயங்கள் ஏதாவது பண்றாங்க அப்படின்னா அவங்களை சப்போர்ட் பண்ணுங்க.